61:2, சங்கீதம் 61:2.
என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு
எனக்கு எட்டாத உயரமான கண்மலையிலே என்னை கொண்டு போய் விடும்.
உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும்.
அதாவது சத்துரு இங்க என்ன தேடிட்டு இருக்கிறான், நான் குகையில இருக்கிறேன், அங்க இருக்கிறேன், இங்க இருக்கிறேன், ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு இருக்கிறான். எனக்கு எட்டுன இடத்துல எல்லாம் நான் போய் நிக்கிறேன். எனக்கு எட்டுன இடம்லாம் யாருக்கும் எட்டுது? சவுலுக்கும் எட்டுது. எனக்கு எட்டாத இடம் உங்களுக்கு எட்டும். அங்கே என்ன கொண்டு போய் விட்டுருங்க ஆண்டவரே. அதுதான் 55வது சங்கீதத்தில் சொல்றாரு. அதனுடைய 6-7 வசனங்கள்.
அப்பொழுது நான், எனக்கு புறாவை போல் சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன், இளைப்பாறுவேன்.
புறாவை போல சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன்.
நான் தூரத்தில் அலைந்து திரிந்து
நான் தூரத்தில் அலைந்து திரிந்து தங்கி இருப்பேன்.
வனாந்தரத்தில் தங்கியிருப்பேன். பெருங்காற்றுக்கும் புசலுக்கும் தப்ப தீவிரித்துக் கொள்ளுவேன் என்றேன்.
தாவீது 20வது சங்கீதம் எடுக்க வேண்டாம். 20வது சங்கீதத்தில் ஒரு வார்த்தை சொல்வார் தெரியுமா? அவர் உமது மன விருப்பத்தின்படி. இப்ப தாவீதுனுடைய மன விருப்பம் என்ன? எனக்கு புறாவை போல சிறகுகள் இருந்திருந்தால். 7வது வசனத்தை ஒரு விஷயம் கூட வாசிங்க.
நான் தூரத்தில் அலைந்து திரிந்து வனாந்தரத்தில் தங்கி.
நான் தூரத்தில் அலைந்து திரிந்து யாருமே இல்லாத, யாரும் என்ன தொந்தரவு பண்ணாத இடத்துல போய் நான் உக்காந்துருப்பேன். எல்லா பிரச்சனைக்கும் தப்பி இருப்பேன். தாவீது இருதயத்துக்கு ஏற்றவனாச்சே. கொடுத்தாரா? உடனே கண்ணை திறந்து பார்த்ததும் சிலருக்கு இறக்கெல்லாம் வந்து விழுந்திருக்கு, அது வேற. ஆனா தாவீது கண்ணை திறந்து பார்த்ததும் பாத்தியா, நேர பறந்து சவுலுக்கு முன்னாடி போய் நின்று, ஹலோ சார், இங்க இங்க மேல இல்ல, கொடுக்கல தேவன். ஹல்லேலூயா. பல நேரத்தில் நாம கூட அப்படிதானே ஏங்குறோம், ஆண்டவர் இங்கிருந்து மட்டும் என்னை எப்படியாவது வெளியே கொண்டு போயிட்டீங்கன்னா கொண்டே போக மாட்டார். இந்த சிச்சுவேஷன்ல இருந்து மட்டும் ஆண்டவர் இனி சிலர் அப்படி இனி எக்காரணம் கொண்ட இங்க மட்டும் வரவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். அங்கிருந்து வெளியே போக மாட்டோம். சுத்தி சுத்தி கடைசியில உம் பீடத்தை அதே மாதிரி அதே இடத்துல தான் வச்சிருப்பார் ஆண்டவர். என்ன ஆண்டவரே இது? நம்ம சிறகு கேட்க மாட்டோம், ஆனா அது கேட்டார் மாதிரி கேட்போம். ஆமென். ஆனா கர்த்தர் இங்கே எப்படி அவனுக்கு பதில் கொடுக்கிறார்னா, கர்த்தர் மேல் உன் பாரத்தை அவர் உன்னை, சவுல் பக்கத்துல தான் நீ நிற்ப, ஆனா அவன் கைக்கு உன்னை எட்ட விட மாட்டேன்.
தாவீது எப்படி ஜெபம் பண்றார்னா, எனக்கு எட்டாத இடத்துல என்னை கொண்டு போய் விட்டுருங்க, ஒண்ணு எனக்கு சிறகு தாங்க, இல்லைன்னா என்ன நீங்க கொண்டு போய் விட்டுருங்க. ஆண்டவர் சொன்னார், சிறகும் தர மாட்டேன், நான் கொண்டு போய் விட மாட்டேன். சவுல் பக்கத்துல உன்னை நிறுத்தி அவனுடைய ஈட்டி உன் முடியில கூட படாதபடிக்கு நான் உன்னை பாதுகாப்பேன். சவுல் பக்கத்துல உன்னை நிக்க வச்சு, கோலியாத்துக்கு முன்னாடி உன்னை நிக்க வச்சு. அதனாலதான் பாடினார், நீர் என் அடைக்கலம், அடைக்கலம் உனக்குண்டு, ஆபத்து நாளிலே சுகமுண்டு, கலங்காதே கலங்காதே கலங்காதே,
கலங்காதே,
காத்திடுவார் இயேசு. பல நேரத்தில் நாம் அப்படித்தானே கேட்கிறோம், ஆண்டவரே அவங்களுக்கு நான் தெரியவே கூடாது, அவங்க என்ன தேடினாலும் அவங்களுக்கு நான் தென்படும், யாரும் இல்லாத, யாரும் இல்லாத, இல்லை எல்லாருடைய விருப்பம் இதுதான். நான் அப்படி கேட்கிறோம். ஆனா ஆண்டவர் அங்கேயே தான் வச்சிருக்கிறார். காலை கண் திறந்து பார்த்தா அவங்க தான், ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் போனாலும் அவங்க தான், ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் வாங்க போனாலும் நம்ம ஃப்ரெண்ட் லைன்ல அவங்க தான் நின்று இப்படியே பார்க்குறாங்க, எங்க பார்த்தாலும் அவங்க தான். கர்த்தர் சொல்லு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை, ஆங்கிலத்தில் இருக்கு எரிந்திரு, இப்படி தூக்கி போட்டுரு அவர் மேல, அவர் உன்னை ஆதரிப்பார், உன்னை தள்ளாட விட மாட்டார், தள்ளாட விட மாட்டார். நம்ம கேட்கறதெல்லாம் ஆண்டவர் புறாவை மாதிரி, எனக்கு சிறகு இருந்தா, சிறகு இருந்தா நீ பறந்துட்டு இருப்ப, எவனா ஒருத்தன் இல்லைன்னா பிடிச்சு வச்சிருப்பான் புறாவை வச்சு பந்தயத்துக்கு விடுறதுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே கூட்டில் இருப்போம். அவங்க பந்தயத்துக்கு நம்மளை, நீ இரு, இங்கேயே இரு, சவுலுக்கு முன்னாடி இந்த வாசி, இப்போ ஈட்டி வரும் ஓடு. என்ன ஆண்டவரே இது? ஹல்லேலூயா. தாவீதுக்கு எத்தனை பிரச்சனை இருந்துச்சு. தாவீதுனுடைய வஸ்திரத்தை கூட யாரும் கிழிக்கலையே. ஏன்? அத்தனை பேர் நடுவில் அடைக்கலாம். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லும் போது அவர்கள் ஒருவேளை நினைத்திருப்பார்கள், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, ஒன்று ராஜாக்கு மனசு ஆண்டவர் மாற்றுவார், இல்லைன்னா இந்த தீ எல்லாத்தையும் அணைச்சு போடுவார். ஆனால் தீ 7 மடங்கு அதிகமாகுது, ராஜாவின் மனமும் இறுகுது. அப்ப அந்த இடத்துல நம்முடைய நம்பிக்கை ஆட்டம் கொடுக்குது இல்லை.
அதனால தான் அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க தப்புவியாம போனாலும் எல்லாத்துக்கும் ரெடி. ஆனா இவங்க சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. அப்படி அவங்க நினைச்சிருந்தாலும் எப்படி நினைச்சிருப்பாங்கன்னா, ஒண்ணு ராஜாவுடைய மனசை அந்த கடைசி கிட்ட போனதும் ஏ வேண்டாம் விடு அப்படி சொல்லுவார் நினைச்சிருப்பாங்க. இல்லைன்னா இந்த தீபம் எல்லாம் திடீர்னு அணைஞ்சு போயிடும் இப்படி. ஆனா இங்க எல்லாமே தலைகீழாக தான் நடக்குது. ஏற்கனவே இருந்ததை விட பல மடங்கு அதிகமாகுது. ஆனா அவர்களுடைய ஒரு முடி கூட கருகலேன்னு இல்ல, கரிஞ்ச ஸ்மெல்லு கூட வரல. சில நேரத்துல ஒரு தேவ பிள்ளைக்கு சொல்லுகிற வார்த்தை இதுதான், அக்கினிக்குள்ளே தான் தேவன் சில நேரத்துல அடைக்கலத்தை வைத்திருப்பார். உனக்கு அடைக்கலம் வெளியே இல்லை, உனக்கு அடைக்கலம் ஆண்டவரே, இது நெருப்பு ஆண்டவரே, இந்த சூழ்நிலை என்பது நெருப்புப்பா, எரியுதுப்பா, தாங்க முடியாதுப்பா, இதுக்குள்ளதான் உனக்கு அடைக்கலம். சில சிச்சுவேஷனை விட்டு ஆண்டவரே நான் எவ்வளவு நாள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், என்ன இதுல இருந்து வெளியே கொண்டு வாங்க, இதை நான் பார்க்கவே விரும்பல, இங்க நான் இருக்கவே விரும்பல, என்னை எவ்வளவு வருஷமா நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், எவ்வளவு வருஷம் ஜெபம் பண்றேன், இன்னும் இருக்கிற இல்ல, அதுக்குள்ளதான் கர்த்தர் உனக்கு அடைக்கலத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்து தாவீது கேட்கிறார் 139:19 139வது சங்கீதம் 19வது வசனத்துல,
தேவனே, நீர் துன்மார்க்கனை நலமாயிருக்கும்.
தேவனே நீர் துன்மார்க்கனை அழித்தீரானால். தாவீதுடைய சங்கீதத்துல இப்படிலாம் சொல்லும் போது அதுல அடிக்கடி வந்து போறது யாருன்னா சவுல். ஆமென். சவுல் ரோல் முடியது வர இந்த மானிட்டர்ல கொஞ்சம் ட்ரிபிள் கொஞ்சம் கம்மி பண்ணி, சவுல் ரோல் முடியது லைட்டு முடிகிறது வர வந்துட்டே போவார். அப்ப தேவன் வந்து சவுல் மரித்தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனா அந்த பிரச்சனை என்பது தாவீதுக்கு ஒரே நாள்ல தீர். கோலியாத்தின் பிரச்சனை ஒரே நாள் தான், சிங்கம் கரடி பிரச்சனை எல்லாம் ஒரே நாள் தான். ஆனா சவுலின் பிரச்சனை என்பது 2 சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய 3வது அதிகார 1வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது,
சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம்
சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் நெடுநாள் யுத்தம்.
நடந்தது.
கோலியாத்துக்கும் தாவீதுக்கும் ஒரு நாள் யுத்தம் நடந்தது. சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம். இதுதான் புரிய மாட்டேங்குது.
அப்ப அதான் ஆண்டவரே, கோலியாத்து பிரச்சனை ஒரே நாள்ல தீர்ந்துட்டு, சவுலின் பிரச்சனை ஆண்டவரின் போயிட்டே இருக்குது ஆண்டவரே. அப்போ ஆண்டவரே அழித்தீங்கன்னா நலமா இருக்கும். சில நேரத்தில் நம்ம டைரக்டா சொல்லாட்டாலும் நம்ம ஜெபத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தா நிறைய பேரை போட்டு தள்ளுற மாதிரி தான். ஆண்டவரே இனி நான் இவங்களை பார்க்க கூடாது, அது அர்த்தம் என்ன? ஆமென். ஆண்டவரே அழித்தீரானால் நலமா இருக்கும். ஆண்டவர் அழிக்காம என்ன செய்தார் தெரியுமா? தாவீதுக்கு கேட்டது மாதிரி பதில் கொடுக்காம அவனுக்கு ஏற்ற பதிலை கொடுத்தார். அந்த பதில் தான் தாவீது பின்னாட்களிலே பாடுகிறான். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். கர்த்தர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. சில நேரத்தில் நம்முடைய ஜெபங்கள் நாம் கேட்டதற்கு ஏற்றாற் போல் பதில் வராமல் இருக்கலாம். ஆனால் தேவன் என்ன பதிலை தந்தாரோ அது அனைத்தும் நமக்கு ஏற்ற பதில் என்பதை ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்வதோடு மட்டுமல்ல, அதை அப்படியே உட்கொள்ளணும். ஆமென். இதை மறந்துடவே கூடாது. எனக்கு ஏற்ற பதில். சில ஆண்டவர் நான் கேட்கிறேன், ஆண்டவரே எனக்கு எட்டாத உயரமான இடத்துல என்னை கொண்டு போய் விடுன்னு சொல்லும் போது கர்த்தர் அங்கேயே வச்சிருப்பார்னா அப்போ எனக்கு அடைக்கலம் எங்க தான் இருக்கு? இங்கே தான் இருக்கிறது. மோசேக்கு அடைக்கலம், மோசேக்கு ஆதரவு அவனுடைய வீட்டில் இல்லை, பார்வோனின் அரண்மனையில் தான் கர்த்தர் வைத்திருந்தார். பார்வோனுக்கு மோசேயின் பின்னாட்களை தெரிந்திருந்தால் விட்டிருப்பானா? அந்த தண்ணீரிலேயே முக்கி தெரியாது. இன்னைக்கு போராடுறவங்களுக்கு உங்களுடைய நாளை தெரியாது. ஆமென். கர்த்தர் சில வார்த்தையை சொல்ல வைக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு போராடிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? அவங்களுக்கு உங்க நாளை தெரியாது. ஆனா உங்களை ஜெனிப்பித்தார் தெரியுமா? அவர்களுக்கு உங்க நாளை தெரிந்ததுனாலதான் அங்கே வச்சிருக்கிறார், அங்கே வச்சிருக்கிறார். உங்க நாளை மட்டும் பார்வோனுக்கு தெரிஞ்சிட்டு இருந்ததுன்னா தண்ணீரே உணவாகி முடிஞ்சு. முதலைக்கு காப்பாத்ததான் நாணல் பெட்டி, பார்வோனே கடிச்சு போட்டிருப்பான். இவன் நாளைக்கு நம்மள இல்ல, நாளைக்கு பார்வோன் டீம் சிவந்த சமுத்திரத்துல தண்ணீர்ல மூழ்கி சாக போற விஷயம் பார்வோனுக்கு தெரிஞ்சிட்டு இருந்ததுன்னா நைல் நதியில மோசே செத்திருப்பான். ஆமே. நீ ஏன் என்ன நாளைக்கு அங்க முக்குற, உன்னை நான் இங்க முக்குறேன் பாரு. இன்னைக்கு போராடுற ஒருத்தருக்கும் நம்முடைய நாளை தெரியாது.
ஆமென்.
ஆனால் நம்மேல் கிருபை பாராட்டுகிறவருக்கு நம்முடைய நாளை தெரியும்.
Glory.
ஆமே, என்னுடைய நாளை தெரியாம போராடுறாங்க. ஆமே, சகோதரர்களுக்கு தெரியாது, இவன் நம்மளை விட மேல இருப்பான். ஹே, அவன் மேல இருக்கிறதுனாலதான் நீங்க நாளைக்கு சாப்பிட போறீங்கன்னு தெரியாது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து காலிலே விழுந்துட்டாங்க பாத்தீங்களா? ஆமே. அதனால நமக்கு ஏற்ற பதிலை தான் தர்றார். ஆனா நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த நாளில கர்த்தர் பேசுகிற காரியம் என்ன அப்படின்னா, அவர் தருகிற பதில் எதுவோ அதுவே நமக்கு ஏற்ற பதில். அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் ஆரோக்கியப்பட்டு பிழைப்பீர்கள். மஞ்ச காமாலைக்கு கிளானல்லி ஜூஸை குடிப்பது ஆரோக்கியம் இல்லை. எனக்கு மில்க் ஷேக்கு தான் வேணும். அது சில நேரத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆரம்பத்தில் சிலதெல்லாம் கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அது உட்கொள்வதனால ஆரோக்கியம், பலன். ஹல்லேலூயா. பாருங்கள், எசேக்கியேல் 3வது அதிகாரத்தில் அப்படிதானே இருக்கு. 3வது அதிகாரம், சரி, 2வது அதிகாரத்தின் 9-10 வாசியுங்கள்.
அப்பொழுது இதோ என்னிடத்திற்கு நீட்டப்பட்ட ஒரு கையை கண்டேன். அந்த கையிலே ஒரு புஸ்தக சுருள் இருந்தது.
ஒரு புஸ்தக சுருள் இருந்தது, எனக்கு முன்பாக விரித்து.
அவர் அதை எனக்கு முன்பாக விரித்தார். அதில் உள்ளும் புறம்பும் எழுதப்பட்டிருந்தது.
கர்த்தருடைய கை, கர்த்தருடைய கையில ஒரு புஸ்தகம், அதற்குள்ளே எனக்காய் எழுதப்பட்ட வார்த்தைகள். புலம்பல்கள் இருந்தது, தவிப்பு இருந்தது, ஐயோ இருந்தது.
தவிப்பும் ஐயோ.
அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது 3:1 வாசிங்க. பின்பு அவர் என்ன நோக்கி, மனுபுத்திரனே, நீ என்ன காண்கிறாயோ, அதாவது உனக்கு இப்போ நான் என்ன கொடுக்கிறேனோ அதை புசி.
பின்பு அவர் என்னை நோக்கி, நீ காண்கிறதை புசி.
எப்படி ஆண்டவரை புசிக்க முடியும்? இதுல ஒண்ணு கூட இல்லையப்பா. ஐயோவும் புலம்பலும் தவிப்பும் வேண்டாம் ஆண்டவரே, வேற பேஜ். இல்லைன்னா அந்த பைபிளை என்கிட்ட தாங்க நாங்க எடுக்கிறோம், ஃபுல்லா நாம் எடுத்துட்டு இருக்கிறோம். அவர் விரிச்சதை மட்டும் நாம எடுத்து எடுத்து சாப்பிடுறோம், அவர் விரித்ததை எடுக்க மாட்டேங்கிறோம். நீ இதை புசி அப்படிங்கிறார். 2வது வசனம், அப்படியே என் வாயை, நான் வாய் திறக்காம அவர் ஊட்ட மாட்டார்.
அப்படியே என் வாயை திறந்தேன்.
ஆமென். அதாவது தேவன் அடித்தந்தெல்லாம் நமக்கு ஊட்ட மாட்டார். நான் வாய் திறக்கலன்னா வச்சுட்டு போயிடுவார். நான் இருக்கு வேணா சாப்பிடு. அவர் கொடுக்கிறத நான் வாய் திறந்துட்டேன்னா எனக்கு ஊட்டி விடுவார். அன்பு காட்டி வளர்த்தத பார்த்தா அம்மானு கூப்பிடு, அறிவூட்டி வளர்த்தத பார்த்தா அப்பான்னு கூப்பிடுவே, என்னை கொஞ்சுவத.